இன்னைக்கு எப்படி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு மக்கள் விரோதமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 10 வருட அம்மாவுடைய ஆட்சியில, அண்ணன் எடப்பாடி ஆட்சியில வரியே இல்லாத ஒரு ஆட்சி, 10 ஆண்டு காலம் வரியே இல்லாத ஒரு ஆட்சி நடைபெற்றது. இன்னைக்கு வரி மேல வரி போட்டு இருக்க மக்களுக்கு பாரமா இருக்கிறது. அது மட்டும் இல்ல, எங்கு பாரு கொலை கொள்ளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு எங்கு பாரு ஊழல். இன்னைக்கு டாஸ்மாக்ல 40,000 கோடி ஊழல், இன்னைக்கு ரேஷன் அரிசி வாங்குறதுல ஊழல், இப்படி பல என்ன எல்லாம் ரோடு போடுறதுல எல்லாம் வேலை செய்யறதுல எல்லாமே ஊழல். இன்னைக்கு இந்த ரோடு எல்லாம் நிக்கிறது நாளெல்லாம் நேத்து நான் அந்த கேட்கிற ஒரு ஆளு சொல்றாங்க, ஏன் இப்ப இந்த நிக்குதுன்னா கமிஷன் கொடுக்கிற வரைக்கும் இந்த ரோடு வேலை செய்யக்கூடாதுன்னு நிக்க வச்சிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த ரோடு டெண்டரே ரொம்ப நாள் ஆச்சு, பூஜை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதோ இன்னைக்கு நடக்குது நாளைக்கு நடக்குதுன்னு சொன்னாங்க இல்லையா? ஏன்னு கேட்ட இளவரப்பன்னா வீட்டுக்கு கமிஷன் சேரல, அதனால நீங்க எப்படி சேர பாக்கலான்றாங்க. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு நிலைமை, மக்களுக்கு எவ்வளவு அவதி இருக்குது. இந்த ரோடு போடுறதுக்கு டெண்டராக அந்த வேலை செய்யறதுக்கு கான்ட்ராக்ட் போனா நீ எனக்கு என்ன இருக்குது செட்டில் பண்ணிட்டு வேலை செய்யறாங்க. அதனாலதான் தாமதமா வேலை நடக்குது. அப்படி எப்படி இந்த ஓசூர் மக்கள் ஏற்றுக்கொண்டவங்களா தெரியல. 6 கோடி 1500 கோடி வேலை செய்யறேன்னு சொன்னாங்க. எங்க செஞ்சிருக்கிறாரு, என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், இங்க இருக்கிற மக்களுக்கு பொதுமக்களுக்கு எல்லாம் தெரியும். 1000 கோடி 2000 கோடி வேலை செஞ்சது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்துல, இப்ப கிடையாது. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, எந்த கிராமத்தை பார்த்த ரோடு போட்டது அண்ணா எடப்பாடி ஆட்சி காலத்துல, எந்த கிராம ரோடு அகலப்படுத்தி பலப்படுத்தது அண்ணா எடப்பாடி ஆட்சி காலத்துல. இன்னைக்கு எல்லா சாலை எல்லாம் கிராமத்தில் சாலை போட்டது அண்ணா எடப்பாடி ஆட்சி காலத்துல. இன்னைக்கு நம்ம ஏற்கனவே கொண்டு வந்த ரிங் ரோடு 250 கோடி மதிப்பு போட்டு அதுக்கு 120 கோடி கொடுத்து அந்த வேலை செய்யறதுக்கு என்ன இதே இல்ல அவருக்கு, இன்னும் அவர் கையில முடியல, தாமதப்படுத்திக் கொண்டே இருக்கிறாங்க. 30 கோடி கொடுத்து ராமநாயக்கர் அழகுபடுத்தி மக்களுக்கு பயன்பாடு கொண்டு வர முடியல அவர் கையில. 100 கோடி மதிப்புல நீர்த்தேக்க டேங்க் எல்லாம் கட்டி அதெல்லாம் மக்களுக்கு பயன்பாடு கொண்டு வர முடியல அவர் கையில. இன்னைக்கு பாத்தாள சாக்கடை நான் கொண்டு வர்றேன்னு சொன்னாங்க. பாத்தாள சாக்கடை ஏற்கனவே நம்மள உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் கேபிஎம் இருக்கும் போது கொண்டு வந்தது 500 கோடி. அது அந்த வேலை அந்த இங்க இருக்கிற அந்த நில எடுப்பு வேலைகள் முடியாதனால அந்த வேலை நின்று தவிர அந்த திட்டம் அண்ணன் கேபிஎம் இருக்கும் போதே கொண்டு வந்தாங்க. நம்ம ஆட்சி அம்மாவோட ஆட்சி காலத்துல கொண்டு வந்தாங்க. இப்படி நம்ம ஆட்சி காலத்துல இருக்கிற திட்டங்கள் எல்லாமே சேர்ந்து பார்த்துட்டு நான் செஞ்சேன்னு சொல்றாங்க. எப்படி இருந்தது நீங்க எல்லாம் நீங்க மக்களுக்கு நல்லா தெளிவா இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். வரும் தேர்தல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கண்டிப்பாக ஆட்சி செய்யும். மக்கள் ஆட்சி, இது குடும்ப ஆட்சி உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த 5 ஆண்டு காலம் குடும்ப ஆட்சி குடும்பத்துக்காக வாழ்ந்திருக்கிறத தவிர மக்களுக்காக செய்யல. அந்த மக்கள் ஆட்சி 2026 அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் எதிர்கட்சியே இல்லாத ஒரு ஆட்சி அந்த எடப்பாடியார் தலைமையில் நடைபெறும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி. நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருந்து வரும் தேர்தல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும் அமையும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.